எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்மா மகேஸ்வர தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமக. குரு நந்தீஸ்வரக தீஸ்வர துர்வாசி சுமுத்திரகால போகமணி புலிப்பாணி கோரக்கிரமாசாமி ஆதிபிரமால தன்வந்திர குங்கனர் கருவூரார் புஷ்டரேரடி யோமணி சத்நாதரே நமக. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. ஐயா, இந்த மந்திரத்தை வந்து அந்த சித்தர்களை வழிபாடை நான் சொல்லி கொடுக்குறேன், அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, நல்லா இருக்கும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரியனை பார்த்து இந்த மந்திரம் சொல்லணும். நீங்கள் சூரிய வழிபாடு அதிகமாக செஞ்சுட்டு வரணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த ஜோதிமயம் பூரணம் கிடைக்கும். பூரணம்னா சந்திரன், சந்திரன் வந்து சூரியன் சந்திரன் சேரும்போது அது ஒளி கிடைக்கும். அந்த ஒளியை வந்து நான் சொல்கிறேன், அது மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். அது சூரிய வழிபாடு சொல்லிட்டு வாங்க. அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் கேட்டுக்கோங்க. அந்த மந்திரத்தை சொல்கிற ஐயா நல்லபடியாக கேட்டு அதை வந்து பலன் பண்ணுங்க. அது வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஜீவனுள்ள வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கலாம் அந்த மந்திரத்தை. சூரிய பகவான் வந்து சொன்னோம்னா இருக்கிற தோஷங்கள்லாம் கழிஞ்சு போயிடும். ஓம், இதை வந்து எழுத வர முடியாது. இது வந்துட்டு ஓம் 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 ஆதி பாஸ்கராய வித்மகே திவிகராய தீமகி தன்ன சூரிய பிரஜோதயாதே. பாஸ்கராய வித்மகே திவிகராய தீமகி தன்ன சூரிய பிரஜோதயாதே. பாஸ்கராய வித்மகே திவிகராய தீமகி தன்ன சூரிய பிரஜோதயாதே. இது காலையில் சூரியனை பார்த்து சூரியன் முன்னாடி நின்று அரை புருவத்தில் வச்சு சூரியனை பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இருட்டடைக்கும், கொஞ்சம் இருக்க இருக்க அப்படியே தெளிவாயிடும். அப்போ தெளிவாகும் போது மனுஷனுக்கு வந்து நம்ம என்ன பேச போகிறோம்னு சொல்லி மனசுக்குள்ள வரும். சொல்லலாமா வேண்டாமா, இது வேண்டாம், இவங்ககிட்ட இப்படி பேசணும் இப்படி பிடிக்கணும்னு சொல்லி. சூரியனுடைய பவர் இருந்தால் தான் ஒரு சித்தனாக முடியும், ஒரு மனுஷனாக முடியும், ஒரு ஊருக்கு நாட்டமாக முடியும், ஒரு ஒரு நாட்டுக்கு தலைவனாக முடியும். சூரியன் பவர் வேணும் அவசியமாக. இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சில இடர்கள்லாம் வந்தாலும் கூட அது ஒரு நாளைக்கு சொல்லாட்டி கூட மறுநாள் அப்படி தொடுத்து சொல்லிக்கலாம். சூரியனை பார்த்து கை கும்பிடும் போதெல்லாம் அப்படி வச்சு சூரியனை வந்து நம்ம கும்பிடணும். அதை வந்து சொன்னால் நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு அதை நான் சொன்னேங்க பார்த்தீங்களா, ஓம் கணபதே கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கண் கணபதியே நமக சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு த பதினாறு தடவை சொல்லிட்டு இந்த மந்திர சூரிய மந்திரம் சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில சிறப்பாகும், நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் சொல்லிட்டு வரும்போது சூரியனுடைய வந்து இந்த ஒம்பது கிரகத்தினுடைய தோஷமும் சூரியன்கிட்ட பவர் வந்துட்டு இதாயிரும். அப்படி வந்துட்டு இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இந்த கிராண காலம் தோணும் போது நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு வந்துட்டு நல்ல முறையை நம்ம வந்துட்டு இந்த இருபது இருபத்தோரு தீட்சை முடிஞ்ச பிறகு சூரியனுடைய அந்த இது பவரானது வந்து கிராணம் தோணும் போது சந்திரனுடைய பவரை மறைக்கும். நம்மளுக்கு சூரியன் சந்திரனுடைய பவர் நமக்கு தேவை. அக்னி பகவானுடைய மந்திரம், அக்னி பகவானுடைய பார்வை நம்மளுக்கு இருக்கணும். இருந்தால் தான் ஒரு சித்தனாக முடியும். சித்தனாகும் போது நம்ம உடல் நல்லா நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வயசு வயசு எத்தனை வயசு நீங்கள் விரும்புகிற வயசு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உணவு பழக்க வழக்கம் மட்டும் கரெக்டாக வச்சுட்டு வாங்க. அது மாதிரியே நல்லா எவ்வளோ தொலைக்கும் வந்துட்டு காய்கறிகள் சாப்பிட்றீங்களோ, நல்ல சுத்த சுகாதாரமாக இருக்கிறீங்களோ, அது வந்துட்டு பால், நெய், தயிர், மோர். வெயில் காலத்தில் தயிர் மோர் சாப்பிட்டுக்கோங்க. பால் சாப்பிடுங்க. நைட்டில் பனிக்காலமானால் நைட்டில் வந்து பாலுக்கு மஞ்சத்தூள் போட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். அப்போ வந்து மோசம் டைட் ஆச்சுன்னா இந்த சோத்து கத்தாழை எடுத்துகிட்டு வந்து அந்த அந்த ஜெல்லை சீவி வந்து விளக்கெண்ணெய் வாங்கி அதில் போட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க. அந்த ஆசான வாயில தடவிட்டு வாங்க. வந்து வந்துட்டு அது வந்துட்டு உள்ளே இருக்க பழைய மலத்தெல்லாம் இழுத்து கீழே கொண்டு வந்துடும். இந்த மோசம் டைட் இல்லாமல் இருந்தால் தான் இந்த வாசி ஓடுது, நல்லா ஓடும். கீழே மேலே ஓடி வர்றது உங்கள் கண்ணுக்கே தெரியும். அந்த வாசியானது வந்து இருக்கும். இந்த மற்ற கவங்கெல்லாம் வந்து இந்த இந்த நுரையீரலில் ரெண்டு பக்கம் அடைச்சிருக்கும் இல்லையா, அந்த அடைக்கிறதெல்லாம் வந்து இந்த மலம் கீழே போயிடுச்சுன்னா அந்த அந்த வாசியானது மேலே கொண்டு வந்துடும், தொண்டைக்கிட்ட வந்துடும். நம்ம வாசி நம்ம வாசி ஓட்டி உட்காந்துருந்து வெளியே வரும்போது அது அப்படியே கப கபன்னு தெளி வழியே பூரா வெளியே வந்துடும். கபம் வந்தால் தான் உடம்பு வந்து சுத்தமாகும், நல்ல முறையாக இருக்கும். சரீரம் வந்து நல்லா கலகலப்பாக இருக்கும். கூடியமான அளவு உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, வேலை செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வாக்கிங் பண்ணுங்க. கை கால் வலி இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும் ஐயா. இது வந்து மருத்துவம் கூடிய வாசியோகம், மருத்துவம் கூடிய ஞானம். இது வந்துட்டு சித்தர்களுடையது. இதை பண்ணி வரும்போது உங்களுக்கு தானாகவே விளக்கத்தை கொண்டு வராங்க. வந்து ஆயிரம் ரூபாய் பழுப்பு கடையில் ஒரு சின்ன கொசு போனாலும் கூட தெரிஞ்சிடும். அது மாதிரி நம்மளுக்கு இடர் வரப்போதுன்னா உடனே நம்ம தெரிஞ்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்காக சொல்கிறேன். இது மாதிரியே வந்து கோடானு கோடி பேர்கள் முத உதிச்சாங்க. ஒருத்தருமே வந்து இத்தனை விளக்கமாக சொல்றதே கிடையாது. நானும் என்னுடைய வயசுக்கு நான் நிறைய பேர் பார்த்தாச்சு, நிறைய வந்து டிவிலையும் அது இது பேசுனாங்க. இது மாதிரி இருந்து சொல்லிக் கொடுக்கணும் யாருமே கிடையாது ஐயா. நான் பெற்ற இன்பம் வையகையும் பெறட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன எழுத வந்தாலும் நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு யாரையும் எதுவும் வஞ்சிக்க வஞ்சிச்சாதீங்க, மனசுல திட்டிடாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க. கோவப்பட்டா வந்து அதை வந்து திருப்பி நம்மளுக்கே தான் வரும்.
போன அன்பு திரும்பி நம்மளுக்கே வந்துடும். அதனால நீங்கள் சாந்தமாக இருந்து பண்ணுங்க. உங்கள் குடும்பம் நீங்கள் நினைக்கிறது போல நடக்கும், அவசியமாக நடக்கும். சத்தியமாக சொல்கிறேன் ஐயா, சித்தனுடைய வாக்கு பொய்க்கவே பொய்க்காது, அது உண்மையாகவே நடக்கும். இங்கே நடக்கக்கூடியதெல்லாம் நம்ம கண்ணார பார்த்துட்டு இருக்கோம். எத்தனையோ பேர் வந்துட்டு நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நான் தான் உன்னை காட்டு நான் தான் பெரியவன் சொன்னவங்களே இல்லையா. அது வந்து உண்மையானது சித்தருடையதுங்க. நம்ம இருக்கிற மூளை தெரியாமல் அவங்க நாங்களாம் இருக்கிறோம். இத்தனை வயசு ஆச்சு எனக்கு. நான் எந்த கூட்ட கும்பலுக்கெல்லாம் நான் போனதே கிடையாது, எந்த பிரச்சனைக்கு போ பிரசங்கத்துக்கு போனது கிடையாது. என்னை யார் தேடி வராங்களா என்னை பார்த்தோன்னே தலைக்கீழ வந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். வந்து அந்த முறையாக நீங்கள் இருந்துக்குங்க. நீங்கள் வெளியே வந்து யார் யாரு கூடயும் சச்சரவு வச்சுக்கிறாங்க, ஞானம் போயிடும். என்ன ஞானம் போயிடுச்சுன்னா பிடிக்க முடியாதுங்க. இதை வந்து இந்த மந்திரம் கேட்டு வரும்போது நீங்கள் பதமாக இருந்து சொல்லிட்டு வாங்க, நல்ல முறையாக இருக்கும். சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம்.